சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற IIM Bangalore பேராசிரியர் ப்ரொஃபசர் ரமேஷ் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண். வணக்கம் ரொம்ப அருண். திருப்பி மறுபடியும் நம்ம சந்திக்கிறோம்.
எஸ் சார், ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான் பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த இந்திய வரலாற்றுல ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்டா வந்து இருக்கிறது எலக்டோரல் பாண்ட்ஸ் ரத்து செய்யப்பட்ட தீர்ப்பு. இது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு போட்ட இந்த உத்தரவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். முக்கியமான விவாத பொருளா மாறி இருக்கிறது. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத தாண்டி நம்ம கேட்க வேண்டிய முக்கியமான விஷயம், இது இன்ட்ரடியூஸ் செய்யப்படும் போது 2017ல ஃபினான்ஸ் பில் 2017 இந்த பில் கொண்டு வரப்படும் போது அப்போதைய நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி சொன்ன விஷயம், it brings more transparency அப்படின்ற விஷயம். பட் டிரான்ஸ்பரன்சி தான் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டிராபேக்காவும் இருக்கு. எங்க டிரான்ஸ்பரன்சின்னு கேட்கிறாங்க.
Yeah.
Can you justify sir?
Yeah, so இந்த ஜட்ஜ்மெண்ட் அருண் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட் பார்க்குறேன். ஓகே, பட் பாலிசிலையும் கேப்ஸ் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட்ஸ்லையும் கேப் இருக்கு. ஓகே, ஸோ டிரான்ஸ்பரன்சி பொறுத்தவரை கேப் டெஃபினெட்லி இருந்திருக்கு. அது வந்து என்னன்னா எல்லா பார்ட்டிஸுமே ரிவீல் பண்ணியிருக்கலாம், அந்த எலெக்ஷன் கமிஷனும் எஸ்பிஐயும் ரிவீல் பண்ணியிருக்கலாம் யார் யாருக்கு எவ்வளோ கிடச்சிதுன்னு. அதுதான் ஒரே transparency issue here. Okay, but கார்பரேட்டை பொறுத்தவரையில் டிக்ளேர் பண்ணியிருக்கோம் அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டில். அவங்களும் பார்ட்டி வைஸ் டிக்ளேர் பண்ணியிருக்க மாட்டாங்க, டோட்டல் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு டிரான்ஸ்பரன்சி வந்தது. அதுதான் அவங்களுக்கு தேவை. இன்வெஸ்டர்ஸ் பொறுத்தவரையில் அதுதான் தேவை. அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்கன்னு இன்வெஸ்டர்ஸ் தேவை கிடையாது. ஓகே, பட் டெமோக்ரஸியில் ஓட்டு போடுறவங்களுக்கு தேவை எந்தெந்த பார்ட்டிஸ்க்கு எந்தெந்த கார்பரேட்லேருந்து எவ்வளோ வந்ததுன்னு. இதுதான் அமெரிக்காவில் நடைமுறையும். ஓகே, ஸோ that உங்களுக்கு தெரியும் அதனால ஏதாவது பாலிசிஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சா அப்படின்னு. முதல்ல ஒன்று என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது வந்து ஒரு ரியாலிட்டி. கார்பரேட்ஸ் வந்து கொடுக்கறதுங்கிறது டெமோக்ரஸியில் ஒரு ரியாலிட்டி. பல ஆண்டு காலமாக பல காலங்களாக நடந்துட்டு இருக்கு அமெரிக்காவில். இதில் ஒரு பிரச்சனையும் இந்த அங்கேயும் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. ஏன்னா கார்பரேட்ஸ் வந்து ஜென்ரலி கன்சர்வேட்டிவாக இருக்கிற பார்ட்டிக்கு தான் நிறையா தருவாங்க. ஓகே, அப்படி பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து கன்சர்வேட்டிவ் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி வந்து மோர் கன்சர்வேட்டிவ், அவங்களுக்கு தான் டொனேஷன் வரும் நிறையா. அதே மாதிரி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து இதுலேருந்து யூகேலேருந்து. ஸோ அது வந்து அக்செப்டட் பிரின்சிபல் மாதிரி அதில். ஓகே, நீங்கள் வேற ஏதாவது
ஒரு ரைட் விங் பார்ட்டிக்கு அதிக டொனேஷன் வரும்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். ரைட் விங்னா right wing policies, economic policies அதெல்லாம்.
யா,
நாட் நம்ம வந்து பொலிட்டிக்கல் ரிலீஜியஸ் அந்த ஏரியாவில் போய்ட்டோம், அப்படி கிடையாது, எக்கனாமிக் பாலிசிஸில்.
இல்ல புரியுது.
ஓகே, ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ அதே மாதிரி இந்த இது சொல்றது சுப்ரீம் கோர்ட் சொல்றது வந்து அதை டிக்ளேர் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. என்னோட overall at the out set என்ன சொல்வேன்னா, சுப்ரீம் கோர்ட் இதை கேன்சல் பண்ண தேவையில்லை, ஸ்ட்ரக் டவுன் பண்ண தேவையில்லை, ஒரு கண்டிஷன்ஸோட ஒரு நிபந்தனைகளோட அப்ரூவ் பண்ணியிருக்கலாம், இந்தந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்கணும். ஓகே, இப்போ என்னாச்சு, ஹோல் திங் அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி அது தொடங்கி கன்சென்சஸ் வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ என்னாச்சு, திருப்பி முன்னாடி சுச்சுவேஷன் நல்லா இல்லை, இன்னும் பிளாக் மணியாக போயிட்டு இருந்தது, ஒரு ரெக்கார்டு இல்லாமல் போயிருந்தது. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ரெக்கார்டு இருந்தது. நம்மளுக்கு தேவைப்பட்டது எந்த பார்ட்டிக்கு எவ்வளோ கிடைச்சது அவ்வளோதான். அந்த கண்டிஷன் போட்டு
யார் கொடுத்தாங்கன்றது பப்ளிக்ல இருக்கும், அவ்வளவுதான்.
கரெக்ட். அது ஒன்று தான் அதில் பிரச்சனையே தவிர, இன்னும் ஏன் கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க, அதனால எவ்வளோ பாலிசி இம்ப்ளிகேஷன் ஆச்சு, அதெல்லாம் ஒன்று இந்த இதில் இல்லவே இல்லை. ஓகே, அதுக்காக ஹோல் லாவே ஸ்ட்ரக் டவுன் பண்ணணுங்கிறது தேவையில்லைங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஓகே, ரெண்டாவது வந்து என்ன சொல்றாங்க, பிஜேபிக்கு தான் நிறையா கிடைச்சிது அப்படின்றாங்க. நீங்க உங்களோட ட்விட்டர் அனாலிசிஸ்லேயே போட்டிருங்க, பியூட்டிஃபுல் ட்விட்டர் நீங்க போட்டிருக்கிறது அது. ஓகே, இப்போ திரிணாமுல் காங்கிரஸ்க்கும் காங்கிரஸ்க்கும் ஆல்மோஸ்ட் சேமா வந்திருக்கு டொனேஷன். அதுவும் கரெக்ட் தான் என்ன கேட்டா, because காங்கிரஸ்க்கு இருக்கிறது 40 எம்பி சீட்டு, இவங்களுக்கு இருக்கிறது 20 எம்பி சீட். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா, பட் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு ஸ்டேட் தான்.
அதான் ஒரு முக்கியமான விஷயமா, அதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது அதுதான். பிஜேபிக்கு அவ்வளவு கிடைச்சது பெரிய விஷயமா இல்லை. ஏன்னா ruling party most of the ஸ்டேட்ஸ்ல அவங்களோட ரூலிங் அலையன்ஸ் தான் ஆட்சியில இருக்கு. ஸோ அது நம்ம தாண்டி பார்க்கும்போது காங்கிரஸுக்கு ஒரு 1000 ஆட் க்ரோர் வந்து கிடைக்குது. இதை தாண்டி ஒரு கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு, அவங்களும் 1000 ஆட் க்ரோர்ல இருக்காங்க. ஒரே ஒரு ஸ்டேட்ல ஆடக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸுக்கும் நாடு முழுக்க முக்கியமான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் ஒரே லெவல் ஆஃப் ஃபண்டிங்.
கரெக்ட். அதே மாதிரி தான் தமிழ்நாடு வந்து 60% இருக்கு, 60% 50% மேல இருக்கு காங்கிரஸோட. ஓகே, இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் வந்து மோஸ்ட் டெவலப் ஸ்டேட்டும் சொல்ல முடியாது. அவங்களோட ஜிடிபி எடுத்தீங்கன்னா, அவங்களோட ஜிடிபியோட விகிதாரம் பார்த்தா ரொம்ப அதிகம்னு சொல்லுவேன் நான் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வருது. ஓகே, டிஎம்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு தான் இன்சார்ஜ், வெறும் தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் எங்கேயாவது எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். பட் டிஎம்கே திரிணாமுல் காங்கிரஸும் பொறுத்தவரை ஒரே ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், ஒரு எம்பி எலெக்ஷன், அவ்வளோதான். ஓகே, அதுக்கே இவ்வளோ வந்திருக்கு. ஓகே, காங்கிரஸ் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு இது இருக்கு, சான்சஸ் இருக்கு. பட் காங்கிரஸ்க்கு யாரோ ட்வீட் போட்டிருந்தார் இன்னைக்கு, இந்த பாண்ட் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய வந்திருந்தது காங்கிரஸ்க்கு. ஓகே, ஏன்னா அவங்க ஆட்சியில இருந்தாங்க, வேற ஒரு காரணமும் இல்லை. ஓகே, ஸோ அதுக்கு அப்போ என்ன சொல்லுவாங்க அவங்க, இதுல ஒரு இது ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்கு இங்கிலீஷ்ல, வின்னர் டேக்ஸ் it all, எவன் வின் பண்ணானோ அவன் தான் ராஜா அப்படின்னு. ஓகே, ஸோ அதனால ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கவர்மெண்ட் வந்து அவங்களோட நிதி கொடுக்கறது வச்சுக்கோங்க, அட்வர்டைஸ்மெண்ட், அவங்க என்ன ப்ரொப்போர்ஷன் பார்த்தா கொடுக்குறாங்க, ஒரு ஒரு சர்க்குலேஷன் பார்த்தா கொடுக்குறாங்க, வேணுங்களுக்கு அதிகமாக கொடுக்கறது, இல்லை ஒரு பேப்பருக்கே நிறையா கொடுக்குறது, இதெல்லாம் சகஜம் தானே. இதெல்லாம் இதை தான் நான் சொல்கிறேன், ஐ மீன் what ரியாலிட்டின்னு சொல்லுவேன் இதெல்லாம். ஓகே, இது மாதிரி BJP நிறையா வந்ததுன்னா அது ஒரு ரியாலிட்டி. ஓகே, இந்த இதெல்லாம் இது ரியாலிட்டி கிடையாது, டிஎம்கேக்கும் டிஎம்சிக்கும் வந்தது, அதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டெமோக்ரஸி இருந்தால் இதெல்லாம் இருக்கும். ஒன்னே ஒன்று என்ன பண்ணிருக்கலாம், சுப்ரீம் கோர்ட் ஆர்டராக போட்டிருந்தா அது ஆக்சுவலி லாவாகவும் ஆயிருக்கும். ஓகே, எந்தெந்த பார்ட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்கன்னு ரிவீல் பண்ணணும், அவ்வளோதான் தேவையே தவிர, ஓகே, இது மாதிரி கேன்சல் பண்ண வேண்டிய தேவையில்லை. Because ஒரு லா கொண்டு வருதுங்கிறது இது மாதிரி இந்தியாவில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பல பல டென்யூருக்கு அப்புறம், பல ஆட்சிகளுக்கு அப்புறம் அது வந்திருக்கும். அது அந்த மாதிரி ஒரு லா, அதை நம்ம ஈஸியாக அவங்க கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க ஒரே ஒரு ஜட்மெண்ட்ல. ஓகே, இன்னொன்று வந்து இப்போ பழைய கொடுத்த ரெக்கார்ட்லாம் கொடுன்றாங்கல்ல, அது எனக்கு என்னமோ சரியா படலை அது. ஓகே, ஏன் சொல்றேன்னு கேள்வி.
இங்க ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் ப்ரொஃபசர். நம்ம பாக்குறோம், இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ தடை செய்யறோம் அப்படின்னா அடுத்து நம்ம எங்க மூவ் ஆன் போக போறோம்? Are we going back to our old days அப்படின்னு நினைக்கிறோமா? அப்படின்னா நம்ம அந்த காலத்திலேயே சர்ச்சைக்குள்ளான விமர்சனத்துக்குள்ளான சூட் கேஸ்ல பணம் வருதுப்பா அரசியல் கட்சிகளுக்கு அப்படின்ற விமர்சனம், அந்த எராக்கு திருப்பி நம்ம போறோமா? கற்காலத்திற்கு போறோன்ற மாதிரி இருக்கேது.
இப்போ சதிக்கு அதான் வேற ஒன்றும் சாய்ஸ் இல்லை. இப்போ கூட அவங்க டைரக்டா டொனேட் பண்ணலாம் அவங்க. ஓகே, பட் சில பெனிஃபிட்ஸ்லாம் போயிடும் அவங்களுக்கு, அந்த பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்காது. ஓகே, அண்ட் பார்ட்டி இப்போ வந்து இன்னொரு பார்ட்டிஸ்க்குலாம் டொனேட் பண்ணணும்னு கூட தேவையில்லை இப்போ அவங்களுக்கு. ஓகே, அதெல்லாம் குறையலாம். ஓகே, இப்போ மக்கள் கேட்கலாம் எப்படி கொடுத்த எப்படி போச்சு அப்படின்னு. Okay, so in fact black money இதனால கூட இன்க்ரீஸ் ஆகலாம், அதாவது பிளாக் மணினால கொடுக்குற சான்சஸ் கூட நிறையா இருக்கு இந்த வழி. ஸோ இது வந்து ஒரு ரிவர்சல் சொல்லு, இது வந்து ப்ரோக்ரஸிவ்னே சொல்ல மாட்டேன் இந்த ஜட்மெண்ட். ஓகே, இது இன்னும் பின்தங்கி தான் போயிட்டுன்னு போகிறது இது. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ வந்து அவங்க கேட்குறாங்க டேட்டா, இதுவரையில் கொடுத்தவங்க டேட்டாலாம் கொடு அப்படின்றாங்க. யார் யார் எந்தெந்த கார்பரேட் எந்தெந்த பார்ட்டி கொடுத்தது லாஸ்ட் 5-6 இயர்ஸ். அது வந்து எனக்கு இன்னும் சரியா படலேன்னு சொல்றேன்னு கேளுங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ரூலுக்கு வந்தது வாலண்டரி டிஸ்க்ளோஷர் ஸ்கீம்னு சொல்றது. அதுல சொல்றாங்க நாங்கள் உங்க பேரை டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, லெட்டஸே ஏதோ அதில் அந்த பாலிசி சரியில்லை, கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரக் டவுன் பண்ணிடுது, ரத்து செய்யறது வச்சுக்கோங்க. உடனே டொனேட் பண்ணவங்க பேர்லாம் ரிவீல் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் எந்த லாவுமே நம்ப மாட்டாங்க யாருமே. இப்போ வந்து ஃபாரின் கண்ட்ரியில நம்மளுக்கு வந்து லிஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. அது பனாமா லீக்ஸ், பண்டோரா லீக்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். ஓகே, அதுலேயே லிஸ்ட் வந்தது. ஆனால் அது ஒரு தடவை சீல்டு கவரில் கொடுத்தாங்க, இடின்னு நினைக்கிறேன், கவர்மெண்ட் தரப்புலேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சீல்டு கவரில் கொடுத்தாங்க. அது இப்போ ரிலீஸ் பண்ண சொல்லுங்களேன் சுப்ரீம் கோர்ட், எல்லா பேரையும் வெளியில் விட சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட். ஓகே, அப்புறம் இந்த சீல்டு கவருங்கிறது கான்செப்டே இப்போ வந்து இன்னும் கேட்பாங்க எல்லாரும், அது மாதிரி வாங்கிக்கலாமா? சுப்ரீம் கோர்ட் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண வேண்டியதானே. அன்னைக்கு அந்த ரிசல்ட் வந்தது அந்த இதில் வாரணாசி இன்னும் ஆர்கியாலஜி ரிசல்ட், அதை வந்து சீல்டு கவரில் வாங்கி வச்சுட்டு அதுக்கே 2-3 செட்டிங் ஆச்சு, அதை வந்து ரிவீல் பண்ணலாமா கூடாதான்னு. அது வந்து கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட் அது. ஓகே, மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கிற ரிப்போர்ட்டு, அதையே இமீடியட்டாக இன்னும் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்க சரியா இல்லை. ஐ மீன் அவங்க வந்து தயாராக இல்லை அவங்க. அதே மாதிரி இப்போ கார்பரேட்ஸ்க்கு ரிசர்வேஷன்ஸ் இருக்கலாம் இந்தியாவில். ஏன் சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் இது கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோம், பட் இந்தியா வந்து அமெரிக்கா கிடையாது. இன்னும் அந்த மெச்சூரிட்டி இல்லை. டெமோக்ரஸிலையும் சரி, நம்ம டேக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ்லையும் சரி, கார்பரேட்ஸ்லையும் சரி, எல்லாமே ஓப்பனாக பண்ணணும், எல்லாமே ஓப்பன் பண்ணலாமே அப்போ நம்ம. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாதனால ஓரளவுக்கு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் நெக்ஸ்ட் ஸ்டெப்னு எடுத்துன்னு போனே தவிர ஒரேடியாக ஜீரோ ஸ்டெப்புக்கு போயிடக்கூடாது நம்ம ஜீரோ நிலைமைக்கு. இப்போ அதுதான் கொண்டு வந்திருக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட். ஏன்னோ இப்போ அவங்களுக்குலாம் பிரச்சனை தானே, அவன்லாம் டொனேட் பண்ணாங்களோ. இப்போ நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு எல்லா பார்ட்டியும் கேட்காது, நீ அவனுக்கு அவ்வளோ கொடுத்து எனக்கு இவ்வளோ கொடு அப்படின்ட்டு. அது வந்து ஒரு காம்படிட்டிவ் பிட்டிங் மாதிரி ஆகிடும். அப்புறம் அது இப்போ என்ன இருக்கு, எந்தெந்த கார்பரேட் எந்தெந்த பார்ட்டியோட பாலிசி பிடிச்சிருக்கு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஃபியூச்சர்ல என்ன ஆகும், ஓப்பனாகவே பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. அவங்க இப்போ நீ அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா எனக்கு அட்லீஸ்ட் 800 ரூபாய் கொடு, 800 கோடியாக கொடு, 1000 கோடி கொடுத்தா எனக்கு 800 கோடி கொடு அப்படின்னு. அது மாதிரி ஒரு பார்கெனிங் மாதிரி ஆகிடும். ஓகே, அது ஒரு நெகோசியேஷன் மாதிரி ஆயிடுமே தவிர அவங்களோட சாய்ஸாகவும் இருக்காது, பாலிசி பொறுத்தும் பண்ண முடியாது இப்போ கார்பரேட்ஸ்லாம்.
ஓகே, இதுல வந்து இப்போ நம்ம பாக்குறோம், நம்ம ஏற்கனவே சொன்ன டேட்டா படி 90% கிட்ட வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அதோட ஒட்டுமொத்த டொனேஷன்ல இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை வச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது அவங்களுக்கு அதிக பாதிப்பு எடுத்துக்கணுமா, இல்ல BJP போன்ற அதிக lump sum amount but at the same time அவங்களோட ஆர்கானிக்கான மற்ற டொனேஷன்ஸ் வந்து ஒரு 48% இருக்கு, 52% தான் எலக்டோரல் பாண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு மினிமல் டேமேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அமௌண்ட்டை பார்க்கணுமா இல்ல பெர்சன்டேஜா பார்க்கணுமா?
ஸோ I மீன் <clears throat> ரெண்டுமே பார்க்கணும்.
ஏன்னா we are currently in election year, அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பேசணும்.
ஏன்னா
எலெக்ஷன் இயர் தான் அவங்களோட.
ஸோ என்ன பார்க்கணும்னா, ஒன்று வந்து இந்த பார்ட்டிஸ்க்கெலாம் ட்ரூலி டெமோக்ராட்டிக் கான்ட்ரிபியூஷன் வச்சுக்கோங்க அருண். அது வந்து என்ன பார்ப்பேன்னா, இந்த நீங்கள மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். அதோட சதவிகிதம் வந்து let's say 30% இருக்கு, 40% இருக்குன்னா நான் வந்து டெமோக்ராட்டிக் கான்ட்ரிபியூஷன் எடுத்துப்பேன் நான். பட் 90% வந்து கார்பரேட்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுறது வச்சுக்கோங்க. ஓகே, அது என்னமே எனக்கு ஒரு டெமோக்ராட்டிக் கான்ட்ரிபியூஷனாக தெரியல எனக்கு. ஏன்னா அவங்களுக்கு வெறும் மக்கள், சாதாரண மக்கள் உங்களை விரும்பலன்னு தானே தெரியுது. அவங்க கொடுக்க விரும்பல, இன்னும் கொடுக்குற.
ஐ மீன் விருப்பமும் இல்லைன்னு தெரியுது அது. ஆனால் இப்போ பிஜேபிக்கு எவ்வளோ இருக்கும் பர்சன்டேஜ் தெரியுமா? அது ordinary corporate
52% of their donations.
அது ரொம்ப நல்ல நல்ல சிக்னல் சொல்லுவேன் அது. ஓகே, அமௌண்ட் அதிகமாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு அங்கே சாதாரண 10 ரூபாய் 100 ரூபாய் கூட கலெக்ட் பண்ண முடியுது இல்லை அவங்களால, கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்களே. அவங்க தானே ஓட்டு போடுறவங்க. இப்போ கார்பரேட்ஸ் போய் ஓட்டு போடலையே, இருக்கிறவங்க சிட்டிசனாக ஓட்டு போடுறாங்க. எம்டி கொடுக்கறது டிசைட் பண்ணது எம்டிஸ் தானே, எம்டிஸும் போர்டு தான், எம்ப்ளாயிஸ் டிசைட் பண்ணல கார்பரேட்ல. ஓகே, ஸோ டெஃபினெட்லி BJP அது மாதிரி இருந்ததுன்னா அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா த்ரூ ரீட்டைல் கான்ட்ரிபியூஷனாக ஒவ்வொரு மனிதர்கள்ட்டேருந்து இவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுதுன்னா அதை நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு I think அமெரிக்காவில் கூட இருக்குமான்னு தெரியல எனக்கு. ஆனால் 90% கார்பரேட்லேருந்து வருதுன்னா அது கேள்விக்குரிய விஷயம் தான், கேள்வி கேட்கப்பட வேண்டிய விஷயம் அது. ஏன்னா இன்ஃபேக்ட் நீங்கள் இது கூட சொல்லலாம், கார்பரேட் கான்ட்ரிபியூஷன் வந்து 50% மேலே இருக்கக்கூடாது ஒரு பார்ட்டிக்கு அப்படின்னு கூட ஒரு ரூல் போடலாம் நம்ம. ஏன்னா அப்போ வந்து அவங்க கம்பல்சரி அவங்க மொபிலைஸ் பண்ணணும். மொபிலைஸ் பண்ணும்போது தான் மக்கள் கேள்வி கேட்பாங்க, நான் 10 ரூபா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஓகே, அதுக்கு நீ என்ன செய்யற, உன்னோட இவ்வளோ ஊழல் இருக்கு உன் பேர்ல, அதெல்லாம் முதல்ல சரி செய்ய அப்படிம்பாங்க இல்லையா? கார்பரேட்ஸோட கன்சிடரேஷனே வேற, மக்களோட கன்சிடரேஷனே வேற. இப்போ நீங்களும் நானும் கார்பரேட் டேக்ஸை பற்றி பார்க்க போறது இல்லை. நீங்களும் நானும் இன்னும் நீ வந்து போர்ட் எவ்வளோ பண்ண, ஏர்போர்ட் என்ன கட்டினேன்னு பார்க்க மாட்டோம். நம்ம வந்து ரோடு இருக்கா, தண்ணி கிடைக்குதா, இன்னும் சுகாதார வசதி கிடைக்குதா, இன்னும் கல்வி வசதி கிடைக்குதா, இதுதான் பார்ப்போம் நம்ம இல்லையா?
ஓகே, இதுல வந்து நம்ம எலெக்ஷன்ல இது எப்பேற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா அடுத்த 2 வீக்ஸ்ல வந்து அவங்க வந்து லிஸ்ட் ப்ரொவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேக்சிமம் வாங்கப்பட்ட இந்த, அதாவது கடந்த இன்டரிம் ஜட்மெண்ட் அதுல இருந்து இப்ப வரைக்கும் வந்த அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க எலக்டோரல் பாண்ட்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு எப்பேற்பட்ட பாதிப்பு ஏற்படுத்தும்? We are the verge of elections.
இப்போ என்னன்னா இந்த 15 நாள்ல கலெக்ட் பண்ணதான் அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லியிருக்காங்க. மொத்தமாக கலெக்ட் வாங்கினதை ரிட்டர்ன் பண்ண சொல்லலை. ஓகே, இதனால என்னன்னா மெயின் பாதிப்பு என்னன்னா கவர்மெண்டோடதும் சரி பார்ட்டிதோடும் சரி கிரெடிபிலிட்டி போயிடுது. இப்போ வந்து கார்பரேட்டை போய் கேட்டாங்கன்னா அவங்க உங்களை நான் எந்த நம்பி உங்களுக்கு கொடுக்கறதுன்னு கேட்பாங்க. ஓகே, because நாளைக்கே வேற ஏதாவது ஒருத்தன் பிஏஎல் போட்டுட்டு டேட்டா கேட்டோம்னா நீங்க பாட்டு கொடுத்துட்டு போயிடுங்க, பட் ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு தான் அப்படிம்பாங்க கார்பரேட். ஸோ இதனால ரெண்டு நடக்கலாம். ஒன்று இன்ஃபேக்ட் இன்ஃபார்மலாக கூட கொடுக்க முடியாது. இன்ஃபார்மல்னா ஃபார்மலாகவே செக்காகவே பார்ட்டிக்கு டைரக்டாக கொடுத்தா கூட நாளைக்கு வேற வேணா கேஸ் போட்டுட்டு எந்தெந்த கார்பரேட் யார் யார் கொடுத்ததுன்னு கேட்கலாம். இல்லை ஆர்ஓசி கேட்கலாம், டுமாரோ ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ் கேட்கலாம். இந்த ஐ மீன் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டை வச்சுட்டு. ஓகே, ஸோ பார்ட்டி டைரக்டாக அஃபீஷியலாக கொடுக்கறது குறைஞ்சிடும்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டேட்டஸ் வச்சுன்னு பார்த்தா. Because அவங்களுக்கு என்றைக்குமே ரிஸ்க் இது மாதிரி எல்லாம் டேட்டாலாம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க. ஓகே, ஸோ பட் இன்ஃபார்மலாக திருப்பியும் எப்படியும் ஃபோர்ஸ் பண்ணி வாங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. Okay, parties. So இதில் பிரச்சனை என்னன்னா, பார்ட்டிஸ்க்கும் சரி கார்பரேட்ஸ்க்கும் சரி ஒரு தைரியம் இருக்குது. பார்ட்டிஸ்க்கு எப்படியும் நம்ம வாங்குறத வாங்கிடலான்னு இருப்பாங்க தைரியமாக. கார்பரேட்ஸ் என்ன பண்ணுவாங்க, எப்படியும் நம்ம கொடுத்தாகணும்னு இருப்பாங்க. ஸோ it's really இப்போ ஒரு துக்ககரமான விஷயம்னு சொல்லணும் நம்ம டெமோக்ரஸியில். ஓகே, செகண்ட் திங் is, இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுறதுன்னு கேட்க விரும்புகிறேன் நான். ஒரு ஒரு எலெக்ஷன் இவ்வளோ வந்து, ஐ மீன், இது மாதிரிலாம் பார்த்ததே கிடையாது அருண். நாங்கள் இது மாதிரிலாம் எலெக்ஷன் இருந்ததே கிடையாது. உங்களோட வாழ்நாள்லேயே இருந்தது கிடையாது, என்னோட வாழ்நாளில் விடுங்க. அந்த காலத்துலலாம் ஒரு எம்எல்சி இருந்தார் சென்னையில். இந்த தெருவில் மாலை கொடுத்து அதை கைட்டுட்டு அடுத்த தெருவில் அதே மாலையை போடுவாங்க. நான் பார்த்துருக்கேன் கண் கூட ட்ரிப்ளிகேன்ல. ஓகே, இப்போ அது மாதிரி நடக்குது இப்போ எல்லாம். இப்போ ஏன்னா கண்ணா பின்னான் வாரி இறைக்கிறாங்க ஒரு ஒரு எலெக்ஷன். அதை கண்ட்ரோல் பண்ணுங்க முதல்ல. அது மேலே ஒரு கண்காணிப்பும் இல்லை. ஓகே, இதை பற்றி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. எலெக்ஷன்லாம் இதை இப்போ வந்து நீங்களும் நானும் எலெக்ஷன்லாம் ஒன்றும் சான்ஸே இல்லை, ஃபைட் பண்ணவே முடியாது நம்மள மாதிரி ஆளுங்கள்லாம். ஏன்னா அது மாதிரி. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். பட் இந்த ஸ்டெப் வந்து பேக்வேர்ட் ஸ்டெப்னு சொல்லுவேன். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கலாம் ரூல் படி, பட் இது ஒரு பின்னாடி தான் எடுத்துன்னு போகிறதே தவிர நம்மளோட எலெக்ஷன் டெமோக்ரஸியை இது வந்து இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுற மாதிரி பார்க்கலாம்னா அவங்க வந்து ஒரு கண்டிஷன்ஸோடு அப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஓகே, இது அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறது தகுதி இல்லை. But as an economist, political scientist, public policy specialist நான் கமெண்ட் பண்ணுறேன், not as a lawyer. அது வந்து அவங்க லாயர் தான் அவங்க கமெண்ட் பண்ணும். இது மாதிரி ரிட்ராஸ்பெக்டிவாக கேட்குது. I think somebody மே திருப்பியும் கோர்ட்டுக்கு போகலாம், இது கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுங்க அப்படின்னு. ஏன்னா பழைய எல்லாமே இப்போ வந்து பிரச்சனை எதுவுமே இப்போ
கவர்மெண்டே போக வாய்ப்பு இருக்கா? கவர்மெண்டே
கவர்மெண்ட் கூட போகணும்னு சொல்லுவேன். ஏன்னா அப்புறம் அவங்களுக்கு கிரெடிபிலிட்டியே இருக்காது. நாளைக்கு வந்து நீங்கள் ஒன்று ப்ராமிஸ் பண்ணிட்டு ஒன்று கலெக்ட் பண்ணுறீங்க. ஓகே, சப்போஸ் டேட்டாவே வாங்குறீங்க ஃபாரின் கவர்மெண்ட்ஸ்லேருந்து, இல்லை நாளைக்கு ஒரு வாலண்டரி டிஸ்க்ளோஷர் ஸ்கீம் கொண்டு வரீங்க, உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் சீக்ரஸி அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரிவீல் பண்ணினா நாளைக்கு கிரெடிபிலிட்டியே இருக்காது. நாளைக்கு ஃபாரின் கவர்மெண்ட்லாம் கோஆப்ரேட் பண்ணாது. இது மாதிரிலாம் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் ஒன்னே ஆர்டர் போட்டு you're vulnerable to those டெசிஷன்ஸ்னா கவர்மெண்ட்டோட கிரெடிபிலிட்டி இருக்காது, குளோபலியும் சரி டொமஸ்டிக்லேயும் சரி.
ஓகே. இந்த விஷயத்துல நம்ம பேசும்போது கருப்பு பணம் அப்படின்றது ரொம்ப அதிகமா விவாதத்திற்கு வருது, அதிகமான பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாவும் இருக்கு. இந்த will it lead to more black money circulation?
ரெண்டு, இப்போ வந்து கார்பரேட்ஸ் வந்து கொடுக்கறத கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க. பட் அது இன்னும் கொஞ்சம் அது அஃபிஷியலாக தான் செக்காவே கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க.
எப்படி கொடுக்குறாங்க?
பட் மக்களுக்கு எப்படியுமே தெரியாது. இப்போ புது நிலைமையிலேயே மக்களுக்கு எப்படியுமே தெரியாது. ஓகே, ரெண்டாவது வந்து உங்களையும் என்ன மாதிரி இருக்கிற ரீட்டைல் கான்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஓட்டர்ஸ், அவங்க கொடுக்கலாம் இப்போ. பட் இப்போ என்னன்னா பார்ட்டிஸ் வந்து ஆர் ஃபோர்ஸ்ட், இப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டாகணும் இப்போ, இல்லைன்னா அவங்களுக்கு பணம் தட்டுப்படலாம். ஓகே, முன்னாடிலாம் உன் தேவை உங்க தேவை என் தேவையே இல்லாமல் இருந்தது. இப்போ டிஎம்சி எடுத்துக்கோங்க, டிஎம்கேலாம் எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு உதாரணம் சொல்றேன். கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் ஆல்வேஸ் எப்போது, இப்போ சொல்லலை, லாஸ்ட் 10 வருஷம் 20 வருஷம் சொல்ல, முதல்லலாம் 70s 80ஸ்லாம் சந்தாதாரர்கள் இது மாதிரி கான்ட்ரிபியூட் பண்றவங்க தான் நம்பி இருந்தது அந்த பார்ட்டியே. ஏன்னா கார்பரேட்ஸ்லாம் தரமாட்டாங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ்க்கு.
இப்ப வரைக்கும் இந்த எலக்டோரல் பாண்ட்ல ஒரு ரூபா கூட வாங்காம இருக்கிறது communist party.
அப்புறம்
Mass.
Beautiful, isn't it? அதை அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம கம்யூனிஸ்ட் பார்ட்டியை. ஓகே, பட் அவங்களுக்கு அந்த காலத்தில் யூனியன் கான்ட்ரிபியூஷனாக வரும், மக்கள் கான்ட்ரிபியூஷனாக வரும், 5 5 ரூபா 10 ரூபா 10 ரூபா இன்னும் கலெக்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. அது மாதிரி தான் டிஎம்கே இருந்தது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, 67 களம் இன்னும் பார்ட்டிக்கு வரத்துக்கு முன்னாடி, கவர்மெண்ட் வரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நீங்களும் நாங்களும் தேவையே இல்லாத போயிட்டோம் இந்த பார்ட்டிஸ்க்கெல்லாம் கான்ட்ரிபியூஷன் பொறுத்தவரை, இது மாதிரி ordinary retail invest. On the other hand உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நாங்கள் மாதிரி ஆளுலாம் எலெக்ஷன் டயத்தில் பணம் வாங்குற நிலைமைக்கு இருக்காங்க. அவங்கெல்லாம் வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. Which is also bad. அதுவும் கேட்கக்கூடாது retail contributor. So இப்போ நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா பிளாக் மணி கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் நாங்கள் கொடுக்கறதுலாம் ரசீட்டாக கேட்டுன்னு இருக்க போகிறோம். ஏதோ 100 ரூபா கொடுப்போம், அதுக்கு என்ன ரசீட் கொடுப்போம்னு விட்டுருவோம் நம்ம. ஓகே, பட் அவங்கெல்லாம் நம்ம பேரில் காமிச்சுருந்துக்கலாம், 1000 ரூபாய் வாங்கினோம் உங்கள் பேரில் எங்கள் பேரில் அப்படி. அது ஒரு மெத்தட் நடக்கலாம் பார்ட்டிஸில். ஓகே, இன்னொன்று வந்து கார்பரேட்ஸ் பயப்படும், இப்போ ஃபார்முலா கொடுக்கறதுக்கு பயப்படும். ஏன்னா நாளைக்கு கோர்ட்டு கேட்டாங்க, ஆர்ஓசி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க, கவர்மெண்ட்டையும் சரி அப்போசிஷன் பார்ட்டிஸையும் சரி. ஸோ இது ஒரு அந்த விதத்தில் அது ஒரு நல்லதுதான். பட் இப்போ புது ரூல் வரும், புது ரூல் வர இன்னொரு 5 வருஷம் ஆகும், அதுக்குள்ளே இன்னொரு 10 எலெக்ஷன் ஆகிடும் அதுக்குள்ளே. ஸோ இதெல்லாம் என்ன தெரியல. ஐ மீன் ஃபுல் இந்த ஃபுல் பெஞ்சாக இருக்குது, அதனால நெக்ஸ்ட் பெஞ்சுக்கும் போக முடியாது. இது சிஜே பெஞ்ச்லேயே இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அட்லீஸ்ட் இந்த ஒரு டெசிஷன் அவங்க வந்து வெய்வர் வாங்கணும். அதாவது இதுவரையில் கொடுத்த கான்ட்ரிபியூட்டர்ஸ் நேம்ஸு பார்ட்டிஸ் ரிவீல் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காக அவங்க வெய்வர் வாங்கணும் கவர்மெண்ட். அவங்களோட கவர்மெண்ட் பாலிசிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அது தேவைப்படுது. கார்பரேட் ப்ரொடெக்ட் பண்ணுறதை விடுங்க, கவர்மெண்ட்டே அதை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் முதல்ல அவங்களோட வாக்கை.
இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்ல இருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி நான் லாஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டு நான் வைண்ட் அப் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்னால இப்போ அது அபாலிஷ் பண்ணப்பட்டதுனால பிளாக் மணி சர்க்குலேஷன் அதிகரிக்கலாம்னு நம்ம இப்போ ஒரு அச்சம் இருக்கு நம்ம பாக்குறோம். நீங்களே இப்போ சொன்னது போல சர்க்குலேஷனுக்கு வழிவகுக்கலாம், there's certainly high chances. அப்படி இருக்க தேர்தல் நெருங்கக்கூடிய நிலைமையில நம்ம எப்படி இந்த இல்லீகல் மணி சர்க்குலேஷனை, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட இந்த சர்க்குலேஷனை இது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், எலெக்ஷன் கமிஷன் பண்ண வேண்டியது என்ன இருக்கு?
Correct. So election commission முதல்ல நான் என்ன சொல்றேன், இந்த தமிழ்நாடு அந்த மற்ற ஸ்டேட்ஸ் லெவல்லலாம் இல்லை, இப்போ எலெக்ஷன் கமிஷன் இப்போ பண்ணுறாங்க ஆக்சுவலி. ஓகே, அதெல்லாம் பண்ணுறாங்க. அதான் சீஃப் செக்ரட்டரி வந்து போடுறது, ஓகே, டிஜிபி கரெக்டான டிஜிபிஸ் போடுறது, okay, and chief election commissioner, இவங்க 3 பேருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு மேனேஜ்மெண்ட் ஆஃப் எலெக்ஷனில். அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 months பீரியட்க்கு எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவலோட அப்பாயின்மெண்ட் ஆனால் அது நல்லாயிருக்கும் அது. ஓகே, செகண்ட் திங் என்ன சொல்வேன்னா, மக்கள் அளவில் அவங்க வந்து இந்த பணம் வாங்குறதை நிறுத்திக்கணும் அவங்க. ஓகே, டோட்டலாக நிறுத்திடணும். அதுக்கு வந்து மக்கள் தான் கேம்பெயின் பண்ணணும், சிவில் சொசைட்டிஸ்லாம் கேம்பெயின் பண்ணணும். அப்புறம் இவங்க பிராண்ட் அம்பாசிடர்ஸ்லாம் வச்சுருக்காங்கல்ல எலெக்ஷன் கமிஷன், அவங்க மூலமாக இந்த கம்யூனிகேட் பண்ணணும். இதனால அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு நடக்கிறது அப்படின்ட்டு மக்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு. ஏன்னா ஓகே, ஸோ ரெண்டாவது அந்த மார்க்கெட்டிங் கேம்பெயின், சோஷியல் மார்க்கெட்டிங் அது மாதிரி ஒன்று அக்ரெசிவாக, ரொம்ப அக்ரெசிவாக பண்ணி ஆகணும். ஓகே, தேர்ட் திங் நான் என்ன சொல்வேன்னா, ரிஸ்க் அதிகரிக்கணும் கேண்டிடேட்ஸ்க்கு. மாட்டின்டா 6 மாதம் 6 வருஷத்துக்கு கேம்பெயின் அவங்க வந்து டிபார்ட் ஃப்ரம் எலெக்ஷன். அது ஒன்றுத்துக்கு தான் பாலிட்டிஷியன்ஸ் பயப்படுவாங்க, வேற எதுக்கும் பாலிட்டிஷியன்ஸ் பயப்படல. கிரிமினல் கேசஸ், சிவில் கேசஸ்க்குலாம் பயப்படுறது கிடையாது. அவங்க பயப்படுறதெல்லாம் திருப்பியும் ஒன்னால 6 வருஷத்துக்கு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ண முடியாதுன்னா எப்பேற்பட்ட லீடரும் பயப்படுவாங்கன்னா அந்த 6 வருஷத்துல வேற யாராவது வந்துருவாங்க அவங்க. ஓகே, அவங்க பொசிஷன் ஓவர், அவ்வளோதான். நீங்களே பார்த்துருக்கீங்க தமிழ்நாட்டில் கண்கூட ஒரு கேஸ் நடந்தது, அவங்களால இன்னி தேதி வரை திரும்பி வர முடியல அவங்களால. ஓகே, அந்த 6 வருஷம் கேப் வந்து டோட்டலா நீங்க வந்து மக்கள் மறந்துடுவாங்க.
One of the power house.
பாக்கி உங்களோட தொண்டர்கள் எல்லாம், உங்க தொண்டர்களை அவங்க கீழே அடிப்படைகள் இருந்தவங்க எல்லாம் மறந்துடுவாங்க அவங்களுக்கு. ஓகே, எவனுமே கண்டுக்க மாட்டாங்க அவங்கள. அதுக்கு ஸ்ட்ரிக்டா லாஸ் ஃப்ரேம் பண்ணலாம். அதை வந்து 2 வருஷத்துக்குள்ள டிசைட் பண்ணணும் எலெக்ஷன் ஆன அப்புறம். ஏன்னா அதுக்குள்ள அவன் டென்யூரே முடிஞ்சு போயிடுது, 5 வருஷம் முடிஞ்சு போயிடுது எலெக்ஷன் ரிசல்ட் வரத்துக்குள்ள. வெள்ளூர்ல திருப்பி ரீ எலெக்ஷன் பண்ணாங்க பாத்தீங்களா? அது மாதிரி நடக்கும்போது மாட்டின்டா ஓகே, அவங்கெல்லாம் எலெக்ஷனுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு பண்ணிடணும் 6 வருஷத்துக்கு. அது என்ன கேஸுன்னு தெரியாது, பட் அதுல ஏதாவது கைங்களமா மாட்டினாங்க வச்சுக்கோங்க, பார்ட்டி ஏஜென்ட்டே பண்ணியிருக்கலாம், கேண்டிடேட் தான் பண்ணியிருக்கணுங்க இல்லை. Because ஏஜென்ட்டுன்னு டிக்ளேர் பண்றதில்ல, அந்த அவரோட பூத் ஏஜென்ட் டிக்ளேர் பண்றவங்களோ பார்ட்டி ஏஜென்ட் பண்றவங்களோ ஏதாவது இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆனாங்கன்னா அந்த இவரை டிபார் பண்ணிடணும் எலெக்ஷன்ஸ்லேருந்து. ஓகே, ஸோ அது மாதிரி வாட்டர் டைட் ரூல்ஸ் கொண்டு வரலாம். யாரும் ஃப்ரேம் பண்ண முடியாத மாதிரியும் இருக்கணும். ரூலிங் பார்ட்டி வந்து ஃப்ரேம் பண்ண முடியாத மாதிரியும் இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு 10 கோடி வச்சு நான் உன்னோட கேண்டிடேட் தான் கொடுக்க சொன்னேன் வச்சுக்கோங்க, அது மாதிரிலாம் நடக்கலாம். அதெல்லாம் நம்ம காப்பாற்றிக்கணும். ப்ரூவ் பண்ண முடிஞ்ச கேஸ்லையும் அவங்கள டிபார் பண்ண முடியல, அந்த கேஸ் ஃபாஸ்ட்டாக போகல அப்படின்னா இவங்களுக்கு தைரியம் பயம் இல்லாத போச்சு. So fast decision making and concrete evidences இது இருந்தது வச்சுக்கோங்க, 6 வருஷத்துக்கு கண்ணை மூடி டிபார் பண்ணணும். அது வந்து நீங்கள் வந்து ரிஸ்க் அதிகரிக்கிறீங்க அவங்களுக்கு. அது பண்ணிட்டாலே நிறைய பிரச்சனை குறைஞ்சிடும் நான் விரும்புகிறேன். இப்போ கூட நான் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டுக்கு இந்த சில ஸ்டேட்ஸில் இது மாதிரி கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ் நிறையா இருக்கிற ஸ்டேட்டில் ரொம்ப துக்ககரமாக இருக்கு அருண். மற்ற ஸ்டேட்லலாம் நம்மள வந்து உதாரணமாக காமிக்கிறாங்க இந்த ப்ராக்டிஸ்க்கு. நம்ம ஆரம்பிச்சு விட்ட மாதிரி பேசுகிறாங்க, நம்ம இதில் தான் அவ்வளோ அதிகமாக இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. கர்நாடகாலலாம் அவ்வளோ கிடையாது, பாக்கி ஸ்டேட்டில் தான் நான் பார்க்குறேன் நான். ஓகே, ஸோ இது மாதிரி சில எங்கே அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இது குறையும். அப்போது உங்களுக்கு இந்த எலெக்ஷன் ஃபண்டிங்கும் குறையும், அது ரிக்குவயர்மெண்ட் நெசசிட்டியும் குறையும். ஓகே, ஸோ இது ஒன்று நான் சொல்லி அந்த ரிஸ்க் அதிகரிக்கிறோம். இப்போ ரிஸ்கே இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ அது மாதிரி மாட்டின்டா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கேஷ் மாட்டின்னு இந்த மக்கள் கேட்பாங்க, இந்த கேஷ்ல என்ன ஆகுது அப்படின்னு. அது அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் இப்போ நான் அது மாதிரி மாட்டின்டே வச்சுக்கோங்க, நீங்கள் என்னோட நண்பர், நீங்கள் போயிட்டு இல்லை அது என்னோட கேஷ் தான், நான் அதுக்கு டேக்ஸோட பெனால்ட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுத்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, டேக்ஸ் பெனால்ட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்தா அந்த கேஸ் அதோட ஓவர் அது. ஓகே, அதில் கிரிமினாலிட்டியோ இல்லை எலெக்ஷன் வயலன்ஸோ எதுவும் இருக்காது அதில். ஓகே, ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டாக அவங்க ட்ரேஸ் பண்ணணும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். ஓகே, அதுக்குன்னு ஒரு செப்பரேட் செல் வச்சு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் under the guidance of election commission அது ப்ரொசீட் பண்ணி அவங்க ஃபுல்லாக ரூல் அவுட் பண்ணணும், இதுக்கும் எலெக்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். ஓகே, அப்போ தான் வந்து அவங்க வந்து அந்த கேஸை ட்ரா பண்ணணும்னு இருக்கணும் ரூல். ஓகே, இது நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. நான் கூட எழுதியிருக்கேன் கவர்மெண்ட்லாம். Okay, yeah, thank you.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசினதுக்காக மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி அருண், ரொம்ப நன்றி, thank you.